அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பொண்டாட்டி கட்டிட்டு வந்தாலும் வாய்க்கு ருசியா செஞ்சு போட மாட்டேங்கிறாளுங்க. நம்மளுக்கு புடிச்சதை செய்ய சொன்னா அவளுகளுக்கு புடிச்சதை செஞ்சு அப்படியே தின்னுக்கிறாளுங்க. சரி, பொண்டாட்டி செஞ்சதை சாப்பிடலாமேன்னு உட்கார்ந்தா முன்னாடி தட்டை போடுறாளுங்க. தட்டுக்கு மேல பச்சையா தலைக்கு வைக்கிற அரப்பு மாதிரி ஒன்ன பொத்துன்னு போடுறாளுங்க. என்னடி இதுன்னு கேட்டா புதினா சட்னி மூளைக்கு நல்லதுங்கிறாளுங்க. அதெல்லாம் மூளை இல்லாதவனுக்கு இல்ல, நமக்கு தான் மூளை டெப்போ கணக்குல இருக்குது.
ஏய், எப்ப நீ ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிடலாம் நினைச்சியோ அப்பவே நீ தோத்துட்டடா. தம்மா துண்டு பிளேடு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, ஜெயிக்கலாம்.
ஒருத்தன் அமைதியா போறான்னா அவன் அப்பா அம்மாவை காப்பாத்தணும்னு அர்த்தம். ஒருத்தன் அடங்கி போறான்னா அவன் அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அர்த்தம். பொண்டாட்டியை காப்பாத்தணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், தம்பிக்கு வேலை வாங்கி தரணும். ஒவ்வொருத்தனுக்கும் ஆயிரம் பொறுப்பு இருக்கு. பொறுப்பு இருக்கிற ஒவ்வொருத்தனும் பொறுமையா தான்டா போவான். உன்ன மாதிரி ஆளுங்களை பாக்குறப்பெல்லாம் எனக்கு மட்டும் குடும்பம்னு ஒண்ணு இல்லைன்னா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்னு எத்தனை பேர் உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருக்காங்க தெரியுமா?